அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட் ஹில்ஸ் ஜிஎன்டி ரோடு சோழாவரம் இரு இருக்கின்றோம். இந்த பேனாசோனிக் கம்பெனி இந்த இடத்திலிருந்து மிக அருகில் நமது சூப்பர் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, ரெட் ஹில்ஸ் டோல் அருகில் வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் பில்டிங் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அடுத்த ரைட்டில் திரும்பினால் இந்த பேனாசோனிக் கம்பெனி உள்ளது. இங்கிருந்து மிக அருகில் ப்ராப்பர் சிஎம்டிஏ மற்றும் ரெரா அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை. வாங்க நமது இடத்தை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெடி ஹில்ஸ் சோழாவரத்தில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, ஜிஎன்டி ரோடு மிக மிக அருகில் மிக அருமையான சிஎம்டிஏ அப்ரூவ்டு மற்றும் ரெரா அப்ரூவ்டு வீட்டுமனை விற்பனை. வாடிக்கையாளர்களே, மிக அருமையாக இருக்கின்றது. கேட்டட் கம்யூனிட்டி ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்டிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரை மனைகள் பிரிக்கப்பட்டு பட்டிருக்கின்றன. இருபத்தி நாலு அடி ரோடு, அதிகமான மரங்கள்லாம் நட்டு நடப்பட்டுள்ளது.
நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு.
முப்பது அடி ரோடும் போடப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, மிக அருமையாக இருக்கின்றது. வாங்க முழுவதுமாக பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இந்த ரோடு முப்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு ஜிஎன்டி ரோட்டிற்கு மிக அருகில் நமது இடம். இந்த லேஅவுட்டில் உள்ள வீடுகள்.
வாடிக்கையாளர், இது தனி வீடு பாருங்கள். இந்த லேஅவுட்டு லான்ச்சிங் ஆகி ஒரு வருடம் ஆகிவிட்டது. சுமார் பத்து வீடுகள் வரை உள்ளன. செம்புலிவரம் அருகில் உள்ள வீடு அனைத்தும் வீட்டுகள் மத்தியில் நமது லேஅவுட். சுற்றி காம்பவுண்ட் வால் போடப்பட்டுள்ளது, நீங்களே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அருகில் மிகப்பெரிய கோயில் மற்றும் குளமும் உள்ளது. வாடிக்கையாளர்களே, மின் மின் கம்பங்கள் லேஅவுட் முழுவதும் நடப்பட்டு தெரு விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு பாருங்கள், இந்த லேஅவுட்டிற்கு பார்க்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ப்ராப்பர் சிஎம்டிஏ மற்றும் ரெரா அப்ரூவ்டு வீட்டுமனை. ஒரு சதுரடி விலை மூவாயிரம் ரூபாய். வாடிக்கையாளர், ஒரு சதுரடி விலை மூவாயிரம் ரூபாய். செவன்ட்டி பெர்சன்ட் வரை லோன் எலிஜிபிள் உள்ள ப்ராப்பர்ட்டி. சுற்றி வீடுகள், லேஅவுட்டிற்குள்ளும் வீடுகள் உள்ளன. உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். அனைத்து வசதிகளும் கொண்ட அருமையான வீட்டுமனை. தண்ணீரும் மிக சுவையான குடிநீர். வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இந்த சிஎம்டிஏ அப்ரூவ்டை பார்த்தோம். மிக விரைவாக வாருங்கள், இந்த சூப்பர் வீட்டு மனையை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.